தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக சட்டசபைக்கு புதிய பெண் சபாநாயகர். தமிழக சட்டசபைக்கு புதிய பெண் சபாநாயகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக சட்டப்பேரவை தலைவராக இருப்பவர் அப்பாவு. இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர். இவருக்கு சபாநாயகர் பதவி பிடிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் சபாநாயகர் பதவி ஒரு அலங்கரிக்கப்பட்ட பதவிதான். அதில் வருவாயோ கட்டிங்கோ கமிஷனோ லஞ்சமோ எதுவுமே கிடைக்காது. அவர் அமைச்சர் பதவியை கேட்டு நீண்ட நாட்களாக முதலமைச்சரிடம் நச்சரித்து வந்தார். மேலும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை. இதனால் அப்பாவு சபாநாயகர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு அமைச்சராக்கப்படுகிறார். தமிழக சட்டசபைக்கு ஒரு புதிய பெண் சபாநாயகராக தேர்வு செய்யப்படுகிறார். தமிழக சட்டசபைக்கு ஒரு புதிய பெண் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட உள்ள தகவல் திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது தமிழக அமைச்சராக இருக்கிற கீதா ஜீவன் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். தற்பொழுது 3 பேர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் அமைச்சர்களாக உள்ளனர். அமைச்சர் கீதா ஜீவன், அமைச்சர் மனோ தங்கராஜ், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். சபாநாயகராக இருக்கிற அமைச்சராக பொறுப்பேற்க உள்ள அப்பாவு அவர்களும் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்தான். ஆகவே கீதா ஜீவன் அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து விடுவித்துவிட்டு அவருக்கு சபாநாயகர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அல்லது அமைச்சரவையிலிருந்து கீதா ஜீவன் நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதேபோன்று மானாமதுரை சார்ந்த தமிழரசி ரவிக்குமார் அவருக்கும் சபாநாயகர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆக தமிழக சட்டசபைக்கு ஒரு பெண் சபாநாயகராக தேர்வு செய்யப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது திமுக வட்டாரத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.